மனம் வந்து ஒரு சிக்கலான விஷயங்க. மனம் வந்து சிக்கலான விஷயம். ஒரு பையன் வந்து வீட்டில் அவன் பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணிடுவான். அவன் நேராக ஓடியாருவான், அம்மா அப்பா நான் பாஸ் பண்ணிட்டேன் பத்தாம் கிளாஸு அப்படின்னுவான். உங்கள் அம்மா கட்டி அணைச்சிக்கும். உங்கள் அப்பா உம்முன்னு இருப்பார். என்ன மார்க்கு? நானூறுப்பா. ஏன் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு எடுக்க முடியாதா? இன்னும் நானூறு எடுத்த அப்படின்னு அப்படியே மூஞ்சி இறுக்கமாக வச்சுப்பார். ஒன்று அம்மா செய்யும், இல்லை அப்பா செய்யும். ஒன்று தாத்தா, நான் அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி, நான் எவ்வளோ மார்க் எடுத்தேன்னு தெரியுமா அப்படின்னு அவர் ஆரம்பிப்பார். மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. ஏன் அந்த பிள்ளை படிச்சுட்டு வருது, பேப்பரை பார்த்துடுது, பாஸ் ஆகிட்டேன்னு வந்து சொல்லுதியா? சொன்ன உடனே எல்லாரும் மகிழ்ச்சியாக அந்த பிள்ளைய வந்து நம்ம வந்து ஆராதிக்கணும். அம்மா கட்டி அணைச்ச மாதிரி, அப்பா அப்படியேப்பா பாஸ் பண்ணிட்டியா, ஏ போய் போய் ஸ்வீட் வாங்கிட்டா ஸ்வீட் வாங்கிட்டா என் பிள்ளை பாஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லணும். தாத்தா இருக்கணும், அப்பா பரவாயில்லையா, நான்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன், பரவாயில்லையா, நிறைய மார்க் எடுத்துக்கிறியா, நானூறு எடுத்துட்டியா, ஐநூறு நூறு தான் கம்மியா, பரவாயில்ல, நீ இரநூறு வாங்கியிருந்தா முந்நூறு கம்மி, முந்நூறு வாங்கியிருந்தா இரநூறு கம்மி, இப்போ நூறு தான் கம்மி, நீ தான் ஏன் பெரிய ஆளு, நானூற்றி தொண்ணூறு எடுத்தானா, அதை பற்றி நீலாம் கவலைப்படாத, அப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம விடு அப்படின்னு சொல்லி அவனை ஆராதிக்க வேண்டும், அவனை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அவனை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஒரு செய்கையை செய்கிறான், அந்த செய்கையை வந்து செய்யும் பொழுது ஒரு வேலை கொடுக்குறோம். நான் ஒரு முதலாளி ஒரு வேலை கொடுக்குறேன், அவன் தவறாக செய்கிறான்னா அவனை சத்தம் போடக்கூடாது. முத முறை சொல்லணும், ஐயா இப்படி செய், ஏன்னா அவனுக்கு தெரியாது, உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சவன் தானே சொல்லிக் கொடுக்கணும், இப்படி செய்யுங்க ஐயா நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை உனக்கும் அப்படி தானே மற்றவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய செய்கையை எப்படி வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்து தான் அடுத்தவன் தயாராவான். இப்போ மகிழ்வான விஷயங்களை வந்து எப்படி சொல்லணும், அவனை எப்படி மகிழ்ச்சிப்படுத்தணும், டெலிவர் த ஹாப்பினஸ் என்று சொல்வார்கள், டெலிவர் the word அப்படின்னு சொல்வார்கள். வார்த்தைகளை வெளிப்படுத்துவதும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதும் சரியாக உபயோகப்படுத்தினால் ஒரு சக மனிதன் நம்மை விட முன்னேறுவான். நம்மளை விட முன்னேறக்கூடாதுன்னு தானே பல பேர் நினைக்கிறான். எந்த ஒரு செய்கைகளாக இருந்தாலும் எந்த ஒரு வார்த்தைகளாக இருந்தாலும் அடுத்தவர்களை புண்படுத்தாமல், அடுத்தவர்களை வந்து நீங்கள் வந்து கீழே கொண்டு செல்லாமல், டிஸ்கரேஜ் பண்ணாமல் உங்கள் வார்த்தைகள் பிரயோகம் இருக்க வேண்டும், உங்கள் மகிழ்ச்சி பிரயோகம் இருக்க வேண்டும். போலியான மகிழ்ச்சிகளை உருவாக்கக்கூடாது. ஒரு போலி சிரிச்சு அப்படின்னு சிரிச்சிட்டுலாம் போகக்கூடாது. மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அவர்களை முன்னேற்றம் செய்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும்.